கமல் விடா முயற்சி பற்றி சில இனிமையான செய்திகள். ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் ரம்யா கிருஷ்ணன் சம்பவத்தால் எண்ணெய் ஊற்றப்பட்டு பத்தி கொண்டதால் கவுதமி கமல்ஹாசனை பிரிந்ததாக கூறப்படுகிறது. உலகநாயகன் கமல்ஹாசனும் நடிகை கவுதமியும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே லிவ்இன் முறைப்படி 13 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் கமலை பிரிவதாக கவுதமி கடந்த வாரம் அறிவித்தார். அறிவிப்பு வெளியிட்ட அவர் கமலை பிரிவதற்கான காரணத்தை குறிப்பிட்டு தெரிவிக்கவில்லை. கமல்ஹாசன், ஸ்ருதிஹாசன் நடித்து வரும் சபாஷ் நாயுடு படத்தில் ரம்யா கிருஷ்ணனும் உள்ளார். படத்தின் ஆடை வடிவமைப்பாளர் கவுதமி. அமெரிக்காவில் படப்பிடிப்பு நடந்தபோது கவுதமிக்கும் ரம்யாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாம். கவுதமி வடிவமைத்து கொடுத்த கவுனை அணிய ரம்யா கிருஷ்ணன் மறுத்து விட்டாராம். இதனால் கடுப்பான கவுதமி நேராக கிளம்பி சென்னைக்கு வந்து விட்டாராம். கமல் தன்னுடன் மோதிய ரம்யா கிருஷ்ணனும் கமல்ஹாசனும் ரிசார்ட் ஒன்றில் தங்கியது குறித்து கவுதமிக்கு காத்து வாக்கில் தகவல் வந்ததாம். இதை கேட்ட கவுதமி கமல் மீது சம கடுப்பாகிவிட்டாராம். இந்த கடுப்பும் பிரிவுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ஸ்ருதி அமெரிக்காவில் சபாஷ் நாயுடு படப்பிடிப்பு நடந்தபோது ஆடை தொடர்பாக கவுதமிக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது என்று செய்திகள் வெளியாகின என்பது குறிப்பிடத்தக்கது. தோல்வி வந்து தலையை தட்டி படுக்க வைத்தாலும் அசராமல் புதிய முயற்சியில் ஈடுபடுபவர் உலகநாயகன் கமலஹாசன். உலகநாயகன் கமலஹாசன் இன்று தனது 62வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். தமிழ் சினிமாவின் தரத்தை உலக அளவில் உணர வைத்தவர் என்ற பெயரெடுத்தவர் கமல். சினிமாவில் புது முயற்சி எடுக்க சற்றும் தயங்காத பரமக்குடிக்காரரை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்கள். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான களத்தூர் கண்ணம்மா படத்திலேயே கமல் நடிப்பில் அசத்தி இருப்பார். முதல் படத்திற்காக அவர் குடியரசுத் தலைவரின் தங்கப்பதக்கத்தை பெற்றார். அது வெறும் துவக்கம்தான். கமல் ஹீரோவான புதிதில் தமிழில் வாய்ப்புகள் சரியாக இல்லாமல் தள்ளாடிய போது மலையாள திரையுலகம் அவரை வரவேற்று ஆதரித்து வாழ வைத்தது. கமல்ஹாசன் இன்று இவ்வளவு பெரிய நடிகராக இருக்கிறார் என்றால் அதில் இயக்குனர் கே. பாலச்சந்தருக்கு பெரும் பங்கு உண்டு. பாலச்சந்தர் இல்லாமல் கமல் சிகரத்தை தொட்டிருக்க முடியாது. அவரின் இயக்கத்தில் 36 படங்களில் நடித்துள்ளார் கமல் ரிஸ்க் எடுப்பது கமலுக்கு ரஸ்க் சாப்பிடுவது போன்று வித்தியாசமாக ஏதாவது முயன்று படுதோல்வி அடைவார். இருப்பினும் மீசையில் பட்ட மண்ணை தட்டிவிட்டு மீண்டும் புது முயற்சியில் இறங்குவார். கமலின் 100வது படம் ராஜபார்வை. அவரே தயாரித்த இந்த படத்தில் கண் தெரியாத இசைக்கலைஞனாக நடித்திருப்பார். எத்தனை ஹீரோக்கள் தங்களின் 100வது படத்தில் ரிஸ்க் எடுப்பார்கள்? கமல் ரிஸ்க் எடுத்தார், படுதோல்வி அடைந்தார். ஆனால் அதை நினைத்து முடங்கி போகவில்லை. நிதி நெருக்கடி ராஜபார்வை படத்தை தயாரித்தது. ராஜபார்வை படத்தை தயாரித்து தோல்வி அடைந்த கமலுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. அந்த நஷ்டத்தில் இருந்து அவர் மீண்டும் வரவே 8 ஆண்டுகள் ஆனது என்று கூறப்பட்டது. ஒரே நடிகர் கமல்ஹாசன் தேசிய சர்வதேச அளவில் பல விருதுகள் வாங்கியுள்ளார். இனியும் வாங்குவார். ஆனால் ஃபிலிம்ஃபேர் விருது வரலாற்றில் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கிய ஒரு படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரே நடிகர் கமல். அந்த படம் சாகர். ரஜினி நடிக்க வந்த புதிதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமல்ஹாசனின் படங்களில் இரண்டாவது ஹீரோவாக நடித்தார். இதே நிலை தொடர்ந்ததால் நீங்கள் முன்னேற முடியாது, அதனால் சோலோ ஹீரோவாக நடியுங்கள் என ரஜினிக்கு அறிவுரை வழங்கியவர் கமல். கமல்ஹாசன் நடிகர் ஜாக்கி சானின் தீவிர ரசிகர். கமலின் தசாவதாரம் படத்தில் இசை வெளியீட்டு விழாவில் ஜாக்கி சான் கலந்து கொண்டார். விழாவில் பேசிய கமல் கூறுகையில், ஜாக்கி சான் போன்று சண்டை காட்சிகளில் நடிக்க முயன்று 32 தடவை எலும்பு முறிவு ஏற்பட்டது என்றார். கமலஹாசனின் விடாமுயற்சியை நாம் பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.